வெற்றிவேல் முருகனுக்கு.
தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தான் நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையரான வந்து மிரட்டுதுங்க, அடடா மிரட்டுதுங்க, இந்த லத்துவானா கனகத்தில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் கொம்பான மிரட்டுதுங்க, அடடா மிரட்டுதுங்க, நானும் கோதையரால் என்ன செய்வேன்?
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் மதையான மிரட்டுதுங்க, அடடா மிரட்டுதுங்க, நானும் மங்கையரால் என்ன செய்வேன்?
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் யாருமில்லா கனகத்தில், அடடா கனகத்தில், அங்கு லெந்தந்தலை விதிவாசம்மோ.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் புலம்பி தவி இக்கலாச்சோ, அடடா தவிக்கலாச்சோ, இந்த பொல்லாக்கி லவானாலே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் புலம்பி தவி இக்கலாச்சோ, அடடா தவிக்கலாச்சோ, இந்த பொல்லாக்கி லவானாலே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் கொம்பான விளக்கினால், அடடா விளக்கினால், உமக்கு கோதையராய் நான் இருப்பேன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
அந்தையர் கொம்பான விளக்கினால், அடடா விளக்கினால், உமக்கு கோதையராய் நான் இருப்பேன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
ஆந்தையர் மதயானை விளக்கினால், அடடா விளக்கினால், உமக்கு மங்கையராய் நான் இருப்பேன்.
ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
ஆந்தையர் வேடனாகோ நானும் வந்தேன், அடடா நானும் வந்தேன், நீயும் விரட்டி நல்லோ தோடினாயே.
ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
ஆந்தையர் வளையல் விக்கும் வளையல் அங்கே, அடடா வளையல்காரன், நானும் வந்துமே பார்த்தேனம்மா.
ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
ஆந்தையர் எந்த விதம் வந்தாலும், அடடா வந்தாலும், நீயும் ஏறெடுத்து பார்க்கலையே.
ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
ஆந்தையர் ஆன வந்தோ சேதியம்மா, அடடா சேதியம்மா, எந்த நன்னனோட லீலையம்மா.
ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
ஆந்தையர் ஆனையத்தான் விளக்கி எல்லாம், அடடா விளக்கி எல்லாம், நானும் மருங்கிலியே மணப்பேனடி.
ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
ஆந்தையர் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
தை.